SEK craft சாமி எல்லாத்தையும் காப்பாற்றுங்க யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். என்னுடைய சேனலுக்கு இது வரைக்கும் 1934 சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க. ஸோ இந்த 1934 சப்ஸ்கிரைபருக்கும் நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து என்னுடைய சேனலுக்கு புதுசாக இருக்கிற சப்ஸ்கிரைபரே வருக வருகன்னு இருக்குது. அனைத்து சாலை விதிகளை கடைபிடிப்போம், சாலையில் விபத்தில்லாமல் பயணிப்போம். நம்ம என்ன பார்க்க போனால், அதாவது தொடர்ச்சி தான். அதாவது இந்த வந்து அதாவது பழகிறவங்க எந்த கூடையை பண்ணணும், எப்படிலாம் பண்ணணும், எதுலேருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அதோட தொடர்ச்சி மூணாவது பார்ட், சரிங்களா? ஃபஸ்ட் பார்ட் என்ன பார்த்தோம்னா, அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்க தான் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதில் நிறைய உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் நிறைய சொல்லி கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்த்தோம், அடிப்படுறது எப்படின்னு பார்த்தோம், சரிங்களா? செகண்ட் பார்ட் என்ன பார்த்தோம், இந்த மாதிரி கொண்டு வரது எப்படின்னு பார்த்தோம், சரிங்களா? அதுதாங்க இதுதான் அந்த செகண்ட் பார்ட்டு. செகண்ட் பார்ட் நம்ம வந்து முடிச்சிட்டோம், சரிங்களா? இப்போ வந்து தேர்ட் பார்ட் என்ன பண்ண போகிறோம்னா, இந்த ஃபினிஷிங், இந்த கைப்பிடியை விட்டுருங்க, அது வந்து ஃபோர்த் பார்ட். இந்த ஃபினிஷிங் எப்படி கொண்டு வரதுன்னு பார்க்க போகிறோம். அந்த கூட உண்மையிலே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இதை நீங்கள் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா இது உங்களுக்கு ஒரு சிறந்த கைத்தொழிலாக இருக்கும். எங்களுக்கு கைத்தொழிலே தேவையில்லை அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இதேமாதிரி இந்த கூடையை பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் எல்லா கூடையும் பண்ணிடலாம். நம்ம சேனலில் போடுற எல்லா இதுவுமே நீங்கள் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ நம்ம அதுதான் பண்ண போகிறோம், சரிங்களா? மறக்காமல் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், என்னுடைய சேனலை பார்க்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களாலேயும் முடியும், சரிங்களா? இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ வந்து தேர்ட் பார்ட் பண்ண போகிறோம், சரிங்களா? இப்போ தேர்ட் பார்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ நம்ம வந்து 3 டேப் எடுத்துக்கிட்டோம், சரிங்களா? ரெண்டு டேப். இது என்ன அளவுனா, நான் வந்து உங்களுக்கு இது என்ன அளவு, இந்த டேப் என்ன அளவு சொன்னனோ அதே அளவில் தான் இந்த டேப்பும் நம்ம எடுத்துருக்கோம், அகலப்பட்ட, சரிங்களா? உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு காரணத்தினால ஒரு இன்னொரு கலர் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி கலர் கலராக கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு எளிமையாக ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக புரியணும் அப்படின்னு காரணத்தினால தான் இந்த நான் டேப்பை இந்த ஒரு மூணாவது டேப்பை எடுத்துக்கேன், சரிங்களா? இதோட அளவை பார்த்துக்கோங்க. இந்த ஒரு டேப் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும், பாருங்கள், எக்ஸ்ட்ரா இருக்கா? இந்த டேப் மட்டும் பாருங்கள், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, அவ்வளோதாங்க, சரிங்களா? அதே மாதிரி ஒரு 10 சென்டிமீட்டர் கூட இருக்கும், அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ வந்து இதை வந்து நம்ம வந்து பல படிக்கட்டு மாதிரி வச்சுக்கிட போகிறோம், சரிங்களா? நல்லா பாருங்கள், ஓகேங்களா? படிக்கட்டு மாதிரி இந்த மாதிரி 1 2 3, சரிங்களா? அந்த மாதிரி வச்சுக்கோங்க, 1 2 3. இப்போ ஒன்றுமே இல்லை. இப்போ நம்ம இதை எடுக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம வந்து இங்கே ஸ்டார்ட் பண்ணி இங்கே முடித்தோம் இல்லைங்களா? அதே மாதிரி இது பழையபடி மாதிரி இதுக்கு ஆப்போசிட்டில் நம்ம போயிடலாம். ஆப்போசிட்டில் போய் பாருங்கள், என்ன பண்ணுங்கன்னு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி லெஃப்ட் சைடில் ஒரு 3 டேப் விட்டுக்கோங்க. ஒரு 3 டேப் விட்டுட்டு இந்த மாதிரி வச்சுக்கலாம், சரிங்களா? இந்த மாதிரி வச்சுட்டு ஃபஸ்ட்டு டேப் எடுக்கும், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு டேப் வெளியில் வரும், எல்லாமே வெளியில் வர போகிறோம். பாருங்கள், கரெக்டாக பாருங்கள். ரெண்டாவது ஒயிட் டேப்புக்குள்ளே விட போகிறோம், அவ்வளோதான். நல்லா பார்த்தீங்களா? ஃபஸ்ட் டேப் எடுக்கும், அவ்வளோதான். சரிங்களா? இதை மட்டும் ஒரு ரெண்டு தான் விட்டுக்கோங்க. அவ்வளோதான், விட்டுட்டோமா? இப்போ நெக்ஸ்ட்டு டேப். சரிங்களா? நெக்ஸ்ட் டேப் எடுக்கும். நான் இது தெரியலன்னா திருப்பி நீங்கள் ரிவைண்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் டேப் இந்த இதை நம்ம ஏற்கனவே லாக் பண்ணியிருக்கோம், அதை எடுத்துக்கலாம். இதுவும் போக போக லாக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டேப் என்ன பண்ண போகிறோம்னா, மற்றவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, இதை வந்து அப்படியே இந்த நம்ம வந்து ஒன்றாவதுல தானே விட்டோம், அடுத்த டேப்பை வந்து ரெண்டாவதுல விட்டுருவாங்க. சரிங்களா? இந்த மாதிரி விட்டுருவாங்க. இந்த மாதிரி விட்டிங்கன்னா உங்களுக்கு அசிங்கமாக இருக்கும் கூட. சரிங்களா? இது இந்த ஓட்டெல்லாம் தெரியும், அசிங்கமாக இருக்கும். நீங்கள் அப்படி பண்ணவே வேண்டாம். இந்த டேப்பை எகைன் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு திருப்பி அதே மாதிரி நான் உங்களுக்கு புரியணுன்னால இந்த பச்சை டேப்பை மட்டும் தூக்குங்க. பச்சை டேப்பை போட்டு பச்சைக்கு அடியில் விட்டுற போகிறோம், அவ்வளோதான். சரிங்களா? அடுத்த டேப்புனா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து இந்த இடம் இருக்கும், அவ்வளோதான். சரிங்களா? திருப்பி நான் என்ன சொல்லியிருக்கேன், இதை வந்து இப்படியே இங்கே இதில் விடக்கூடாது. இதை லைட்டாக இந்த பச்சை டேப்பை லைட்டாக தூக்குங்க, இதை அடியில் போட்டுருங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போயிடுச்சு. சரிங்களா? இந்த மாதிரி தான் நம்ம ஃபுல்லாக பண்ண போகிறோம். பாருங்கள், நம்ம டேனிங்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லை, நம்ம சாம டேனிங்கை கொண்டு போகலாம். பாருங்கள், டேனிங் வருது. இதே மாதிரி தான் நம்ம எப்பவும் போல் போயிட்டே இருக்காங்க. அதுதான் இந்த டேப் எடுத்து அடியில் போட போகிறீங்க, வேறு சொருவதெல்லாம் கிடையாது. ஃபஸ்ட்டு இதை தான் இந்த மாதிரி சொருவுறீங்க. சரிங்களா? மேலே உள்ளதான் நீங்கள் பச்சைக்கு மேலே உள்ளதான் சொரணும். பச்சைக்கு அடியில் உள்ளது வந்து நம்ம சொருவக்கூடாது, அடியில் அப்படியே போட்டுருணும். இந்த பச்சையை லைட்டாக தூக்குறோம், அடியில் போடுறோம், அவ்வளோதான். சரிங்களா? இதே மாதிரி நான் ஃபுல்லாக முடிச்சுட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன் எப்படின்ட்டு. இப்போ பாருங்கள், நம்ம ஃபுல்லாக முடிச்சுட்டு இப்போ எங்கே ஆரம்பிச்சோமோ அங்கே வந்துட்டோம். சரிங்களா? இப்போ மட்டும் நல்லா பாருங்கள். இதை என்ன பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு உள்ள இது ஃபஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு டேப் எடுத்து கரெக்டாக இந்த அளவுக்கு. சரிங்களா? நல்லா பாருங்கள். ஃபஸ்ட்டு டேப் எடுத்து இந்த அளவுக்கு அந்த அதுக்கு மேலே இருந்தால் கரெக்டாக அந்த அளவுக்கு வெட்டிக்கலாம். சரிங்களா? பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு கரெக்டாக அடிக்கலாம். அதே மாதிரி செகண்ட் டேப்பே அதே அளவுக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி வெட்டிக்கலாம். இதை இந்த பச்சை ஆட்டோமேட்டிக்காக போட்டோம். இப்போ வந்து ஓகேங்களா?
பாருங்கள், இப்போ எல்லாம் விட்டுட்டோம். இந்த பச்சை மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லைங்க, இதை நம்ம ஒரு நாலு டேப்புக்கு இதுக்கும் விட்டுக்கணும். சரிங்களா? விட்டுட்டு நம்ம இதையும் நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி முனியில் கட் பண்ணி விட்டு இங்கே பாருங்கள், ஒன்றும் இல்லை, நம்ம எப்பவும் ஜாயின் பண்ணுவோம்ல அதே மாதிரி ஜாயின் பண்ண போகிறோம். அவ்வளோதான். புதுசாக பார்க்குறவங்க இதோட ரெண்டு வீடியோஸோட டிஸ்கிரிப்ஷன், அதாவது பார்ட் 1 பார்ட் 2 லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? விட்டாச்சு. இதை வந்து கரெக்டாக நம்ம வந்து உள்ளே வச்சு அவ்வளோதான். சரிங்களா? விட்டுட்டோம், முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். பாருங்கள், நம்ம வந்து இப்போ வந்து மேலே பார்த்தீங்களா கூட இப்போ வந்து என்ன பண்ணோம்னா, இப்போ அடுத்த பகுதி நம்ம எல்லாமே நம்ம வந்து என்ன பண்ணோம்னா, எல்லா இந்த ஒரு டேப்பு நம்ம வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது, எல்லாமே நம்ம வந்து சொருவ போகிறோம். அதுக்கு சொருவதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம்னா, நம்ம வந்து இந்த நீல பகுதியை ஒரு சைடு எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு நீங்கள் இங்கே பாருங்கள், மேலே கீழே உங்களுக்கு தெரியுதா? சரி. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு டேப் இந்த சைட்லேருந்து ஒரு டேப்பை லைட்டாக மேலே தூக்குறீங்க. இங்கே பாருங்கள், மேலே தூக்குறீங்களா, இந்த கையை லைட்டாக அப்படி இழுக்கிங்க. ஓகேங்களா? இழுத்துட்டு இப்படி விட்டுருதீங்க. சரிங்களா? அதே மாதிரி அடுத்து இப்போ பாருங்கள், உங்களுக்கு இப்போ எவ்வளோ ஓட்டை இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? இந்த மாதிரி அடுத்து நெக்ஸ்ட்டு, அவ்வளோதான். ஓகேங்களா? ஓகேங்களா? முடிஞ்சிருச்சு. சரிங்களா? இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக எங்கே இங்கே ஆரம்பித்தோம்ல, கடைசி இங்கே வந்து நம்ம முடிக்கணும். சரிங்களா? அதே மாதிரி ஃபுல்லாக முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்ம வந்து அந்த மாதிரி மேலே ஃபுல்லாக அமைக்க விட்டோம். இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, மேலே கீழேயுமா இருந்துச்சு பார்த்தீங்களா? ஓட்டை எப்படி இருந்துச்சு. இப்போ பாருங்கள், உங்களுக்கு ஃபுல்லாக நம்ம வந்து அந்த மாதிரி பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், எல்லாம் ஈக்குவலாக ஒரு ஓட்டை தெரியல பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் நம்ம பண்ணணும். ஃபஸ்ட்டு எல்லாம் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரிலாம் எதுக்கு பண்ணுறோம்னா, இந்த மாதிரி பண்ணால் தான் உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ஃபினிஷிங் வரும். பாருங்களேன், ஏதாவது ஓட்டை தெரியுதா? நீங்கள் அந்த மாதிரி ஏனோ தானோ அந்த மாதிரி பண்ணாமல் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஃபினிஷிங்கே வராது. பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குன்ட்டு. ஸோ இப்போ என்ன பண்ணுறோம், எல்லாம் அப்படி பண்ணிட்டோமா. இப்போ அதே மாதிரி திருப்பி ஒரு அந்த இதே ஸ்டார்டிங்லேருந்து இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ மறுபடியும் இப்படி லைட்டாக லூஸ் பண்ணி லைட்டாக சும்மா ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம், லைட்டாக இப்படி இழுத்துட்டு நீங்கள் வந்து எல்லாத்தையும் சொருவ ஆரம்பிக்கிங்க. சரிங்களா? இப்போ வந்து ஃபுல்லாக நீங்கள் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வெட்ட வேண்டாம். இப்போ பாருங்கள், லைட்டாக லைட்டாக இது பட்டு நம்ம ஏற்கனவே டைட் பண்ணிட்டோம். அதனால் நீங்கள் ரொம்பலாம் இது பண்ண வேண்டாம். சும்மா லேடிஸ் தான், நீங்கள் வந்து ஜென்டலாக ஆக்ட் பண்ணுங்க, ரொம்ப கஷ்டப்படாதீங்க. சரிங்களா? அதனால் ஐயோ அவங்க சொல்லிட்டாங்களே ரொம்ப இழுக்கணும் வைக்கணும் அப்படிலாம் இழுக்கணும். உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ இழுத்துக்கோங்க, அவ்வளோதான். சரிங்களா? அதுக்குன்னு உயிரை கொடுத்து இழுக்கணும்னு அவசியம் கிடையாது.
ஓகேங்களா? இப்போ இதை ஃபுல்லாக நான் முடிச்சு இப்போ பாருங்கள், நம்ம இந்த சைடு இந்த ப்ளூ, அதாவது இந்த பர்பிள் ஃபுல்லாக நம்ம முடிச்சிட்டோம். சரிங்களா? பர்பிள் ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இப்போ வந்து இதை என்ன பண்ணுறோம், இதையும் நம்ம வந்து கீழே முடிச்சிட போகிறோம். சரிங்களா? இது எவ்வளோக்கு எவ்வளோ இந்த இதை சொருக முடியுமோ அங்கே பாருங்கள், அவ்வளோக்கு எவ்வளோ சொருகிடணும். சரிங்களா? இந்த மாதிரி ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுற கீழே வச்சு நான் வந்து ஏரில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் வந்து எல்லோரும் இதை இந்த வீடியோவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நான் பண்ணுற ஒரு வீடியோ ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணுவீங்க பாருங்கள். ஒரு ரூமில் ஜன்னல்லாம் அடைச்சிட்டு எந்த சவுண்டும் கேட்கக்கூடாது அப்படின்ட்டு ஃபேனை கூட போட மாட்டேன். சரிங்களா? ஏன்னா ஃபேன் போட்டால் அந்த ஃபேன் சவுண்டு கேட்கும். நான் மட்டுமே தனியாக அந்த வீடியோ எடுக்கணும். அதனால தான் ரொம்ப வேர்த்து, அதாவது அப்படியே குளிச்சுட்டு தான் இருக்கேன் பார்த்துக்கோங்க வேர்வையில். அந்த மாதிரி நான் உங்களுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கேன். எதனாலன்னா நீங்களும் இதை வந்து ஈஸியாக கற்றுக்கிடணும். நம்மளுக்கு ஏதோ நம்மளுக்கு மற்ற மாதிரிலாம் வீடியோலாம் எடுக்க தெரியாது. சரி, நம்ம எடுக்கிற வீடியோவாக தெளிவாக இருக்கணும். அதனால தான் நான் இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணுறேன். அதனால் நீங்கள் வந்து நீங்களும் இதை வந்து பண்ணணும். நம்மளுக்கு உங்களுடைய ஆதரவும் கொடுக்கணும். சரிங்களா? அதனால தான் நான் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு போடுறேன். நானும் நம்மளுடைய சேனல் தொடங்கி 2 வருஷத்துக்கு மேலே ஆகிட்டு இன்னும் இது மூலமாக எனக்கு வந்து ரொம்ப பெருசாக ஒன்றும் சாதிக்கலை. ஆனால் சாதிப்பேன் ஒரு நாள், அது எனக்கு நம்பிக்கை இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி ஃபுல்லாக இவ்வளோ இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? இந்த மாதிரி ஃபுல்லாக விட்டுட்டு விடணும். காட்டுறேன் மட்டும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து இந்த சைடு முதல் இங்கே பண்ணணும். இப்போ வந்து கீழே முடிச்சிட்டோம். சரிங்களா? அடிப்பதுவே முடிச்சிட்டோம். இப்போ வந்து இதை நம்ம எப்படி கட் பண்ணணும்னா, சரிங்களா, இதை வந்து கொஞ்சம் விட்டு கட் பண்ணணும். சரிங்களா? ஒட்டி கட் பண்ணாதீங்க. ஏன்னா அதுக்கு ஆப்போசிட்ஸாக போடுங்க. பாருங்கள், கொஞ்சம் இந்த மாதிரி விட்டு கட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? பாருங்கள் எவ்வளோ தூரம் கொண்டு வந்துட்டேன். நம்ம கடைசி வேஸ்ட் ஆகுது இது மட்டும்தான். சரிங்களா? நம்ம அளவு சரியாக எடுத்ததுனால. சரிங்களா? இந்த மாதிரி சரிங்களா? அங்கே பாருங்கள், நான் வந்து கட் பண்ணிட்டேன் எல்லாத்தையும். எப்படி விட்டு விட்டு கட் பண்ணிட்டேன் பார்த்தீங்களா? ஸோ நெக்ஸ்ட் இந்த சைடு முடிச்சிட்டோமா, அதுக்கடுத்து இதே இதுக்கு ஆப்போசிட் சைடு நம்ம இதையும் நம்ம முடிச்சிடும். ஃபஸ்ட்டு நீல வாக்கில் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணணும். சரிங்களா? நாசாமல் சொல்லிடலாம், நீங்கள் இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லாத்தையும் அடியில் முடிச்சுட்டு எல்லாத்தையும் அடியில் சொறிங்க முடிஞ்சிடும் அப்படின்ட்டு. சரிங்களா? நம்ம வந்து நம்ம அதாவது என்னை பொறுத்தல எப்படின்னா தெளிவாக சொல்லிக் கொடுக்கணும். இந்த நான் எதுக்காண்டி முதல் நீல வாக்க முடிக்கணும், அதுக்கு காரணங்கள் இருக்குது. ஓகேங்களா? எல்லாமே நம்ம தெளிவாக சொல்லிக் கொடுக்கணும். எனக்கு எது ஈஸிலாம் தெரியல அதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லித் தருவேன், சொல்லி கொடுத்துருக்கேன். அதான் நம்மளுடைய நோக்கம். இப்போ வந்து இந்த நீல வாக்கை தான் நம்ம முடிக்க போகிறோம். இந்த மாதிரி முடிச்சோமா இதுக்கு ஆப்போசிட் சைடில் அப்படி முடித்தாதான் நீங்கள் வந்து, அதாவது நம்ம வந்து அடுத்து நம்ம வந்து மேலும் மேலும் நம்ம இதுக்கு இப்போ வந்து இந்த நீள வாக்கம் இதுக்கு மேலே பண்ணுவோம். சரிங்களா? இப்போ வந்து ஒன்று பண்ணியிருக்கோம், இப்போ ரெண்டாவது பண்ண போகிறோம். ரெண்டாவது பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அடுத்து உள்ள விடக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதே நீங்கள் வந்து இந்த இதை முடிச்சுட்டு இதை முடிச்சிங்கன்னு நினச்சிக்கோங்க, இது உள்ளே போனோடனே அடுத்து அதை விட ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதாவது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் தான் அகலப்பகுதி வந்து நம்மளுக்கு கொஞ்சம் தான். நீளப்பகுதிங்கும் போது நம்ம வந்து ஆக்சுவலி ஒரு நம்ம வந்து ஒரு எத்தனை இதில் 17 கொடுத்துருக்கோமா, எப்படி ஒரு 15 டேப், ஒரு 15 ஒரு 13 டேப்பாவது அதுக்குள்ளே நம்ம சொருகணும். சரிங்களா? அப்போது நம்மளுக்கு கஷ்டமாயிரும். அதனால் நீங்கள் இந்த நீளப்பகுதியை ஃபஸ்ட்டு முடிச்சிட்டிங்கன்னா அடுத்து இது பிரச்சனை இல்லை. இது நம்மளுக்கு வந்து இதில் எத்தனை இருக்குது? 11 இருக்குது. 11ல் நம்ம ஒரு 8 சொருனாலும் போதும். சரிங்களா? அதனால் ஃபஸ்ட்டு நீள சொரு இதை சொருங்க. அடுத்து நம்ம வந்து இந்த இதை முடிக்க போகிறோம். சரிங்களா? அதே இது இந்த மாதிரி லைட்டாக வெளியில் தூக்கிட்டு உள்ளே விட்டு, சரிங்களா? இதையும் நான் உங்களுக்கு வந்து முடிச்சுட்டு காட்டுறேன். சரிங்களா? இப்போ பாருங்கள், நம்ம ஆப்போசிட் சைடில் இதையும் நம்ம கீழே வர முடிச்சிட்டோம். சரிங்களா? கீழே வர முடிச்சிட்டோம். இப்போ வந்து இதை வந்து அடியில் அடிப்பகுதியில் திருப்பி நம்ம வந்து சொருவ போகிறோம். இந்த எக்ஸ்ட்ராவில் தான் சொருவ போகிறோம். நான் எதுக்கு அப்படி அந்த மாதிரி கொஞ்சம் விட்டு விட்டுங்கன்னு சொன்னேன் தெரியுமா? இப்போ அதை பாருங்கள், நல்லா பாருங்கள், புரியும். சரிங்களா? இப்போ பாருங்கள், நம்ம வந்து சொருவ போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எதுக்காண்டி விட்டுருக்கோம், அந்த விட்டுருக்கோம் பார்த்தீங்களா? நம்ம விட்டு கட் பண்ணியிருக்கோம். இதே இது நம்ம வந்து இங்கே ஈக்குவலாக கட் பண்ணிட்டோம்னா நம்ம வந்து விட முடியாது. விடும் போது என்ன ஆகும்னா, நல்லா பாருங்கள், இது வந்து சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, இருந்தாலும் நம்ம வந்து சொல்லணும். நம்ம இப்படி விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, இங்கே சைடு வர முடியாது, அடியில் போயிடும், நம்ம இதை இங்கிட்ட வந்து இழுக்க முடியாது. அதனால தான் நம்ம வந்து விட்டு வெட்டி இருக்கோம். விட்டு வெட்டினா நம்மளுக்கே இப்போ தெரியும், அந்த விட்டதுக்கு மேலே இருந்து விடணும். சரிங்களா? விட்டதுக்கு அடியில் விடாமல் விட்டதுக்கு மேலே இருந்து விட்டால் இங்கிட்ட வந்துச்சு, அவ்வளோதான். இப்படி இழுத்துக்கலாம். சரிங்களா? இதை நம்ம முடிஞ்சளவு எவ்வளோ தூரம் கொண்டு வர முடியுமோ அவ்வளோ தூரம் கொண்டு வந்துக்கலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து காட்டுறேன். இங்கே பாருங்கள், நம்ம இவ்வளோ தூரம், சரிங்களா? அது மேலேயே இவ்வளோ தூரம் வந்துட்டோம். நான் சொன்னேன் தெரியுமா, இந்த மாதிரி ஆப்போசிட்டில் விடுங்க. அடுத்து உங்களுக்கே தெரியும், நீங்கள் அடுத்து இதை விடும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், இதை விடும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் இந்த மாதிரி ஃபஸ்ட்டே இந்த நீல பகுதியை விட்டுட்டா உங்களுக்கு ஈஸியாக, இதுக்கு இது கொஞ்ச நேரம் உங்களுக்கு கஷ்டமாக தெரியாது. இதெல்லாம் நீங்கள் பண்ண பண்ண தான் உங்களுக்கு தெரியும், ஆமாம் அன்றைக்கி அவங்க சொன்னாங்களே அப்படின்ட்டு. அதனால் இந்த மாதிரிலாம் விடுங்க. இதெல்லாம் வந்து சின்ன சின்ன டிப்ஸு, ரொம்ப முக்கியமான டிப்ஸ். ஓகேங்களா? இப்போ நான் இதை ஃபுல்லாக விட்டுட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். பாருங்கள், நம்ம ஆப்போசிட் சைடும் முடிச்சிட்டோம். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து இதை வந்து கட் பண்ண போகிறோம். இதை வந்து நம்ம எப்படி கட் பண்ண போகிறோம்னா நல்லா பாருங்கள். இதை வந்து நம்ம மொதல் சொன்ன மாதிரி அந்த மாதிரி விட்டு கட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? ஏன்னா இதுக்கு மேலே இன்னும் நம்ம சொருக வேண்டாம், ரெண்டு சைடு முடிச்சுட்டு இப்போ நம்ம இதுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ ஒட்டிக்கணும், நல்லா இப்படி இழுத்துட்டு நல்லா தூக்கிட்டு சிசரை நல்லா கீழே வச்சு அமுக்கிட்டு இப்படி கட் பண்ணிடணும். பார்த்தீங்களா? நான் கட் பண்ணது இந்த கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த கட் பண்ணது இதுதான் கட் பண்ணது. சரிங்களா? இந்த கட் பண்ணதில் ஏதாவது தெரியுதா? ஒன்றுமே இல்லை. இந்த மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் கட் பண்ணணும். சரிங்களா? அப்போ தான் நம்மளுக்கு வந்து அடியில் வந்து நம்ம கையை வச்சாலும் நம்மளுக்கு ஒன்றும் செய்யாது. இந்த மாதிரி நல்லா மேலே இழுத்துட்டு சிசரை நல்லா அமுக்கிட்டு இந்த மாதிரி நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
அவ்வளோதான், சரிங்களா? முடிஞ்சிருச்சு, சரிங்களா? இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து ஒன்றுமே இருக்காது, பார்த்திங்களா? ஒன்றுமே இல்லை. இப்படி முதல்ல நம்ம விட்டு கட்டோம்னா இப்படி பண்ண முடியாது, பண்ணால் கையில் அறுத்துரும், சரிங்களா? இப்போ வந்து இந்த ரெண்டு சைடு நீள வாக்கு ரெண்டு சைடு நம்ம முடிச்சிட்டோம், சரிங்களா? இப்போ வந்து இது இப்படி தான் இருக்கும். நம்ம இதையும் முடித்தா தான் கூட வந்து இந்த ஷேப்பில் வரும், சரிங்களா? இப்போ வந்து நம்ம இதை நம்ம அதே மாதிரி தான் பண்ண போகிறோம். இப்போ ஏதாவது ஒரு சைடு, சரிங்களா, லைட்டாக நம்ம எடுத்துகிட்டு ஃபுல்லாக விட வேண்டியதான், அவ்வளோதான். நான் பண்ண மாதிரி நீங்கள் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். ஃபுல்லாக முடிச்சு பாருங்கள், இந்த சைடு மூணாவது சைடு நம்ம ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இப்போ இதையும் நம்ம வந்து இங்கே ஃபுல்லாக இது பண்ண போகிறோம், பாதி வரை பண்ண போகிறோம். அதையும் பாருங்கள், அதே மாதிரி அதே சேம் ப்ரொசீஜர் தான், சரிங்களா? சரிங்களா? இந்த மாதிரி இவ்வளோ தூரம் கொண்டு வந்துட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி இது ஃபுல்லாக இந்த மாதிரி விட்டுறணும். இப்போ பாருங்கள், நம்ம மூணாவது இதையும் சொருவிட்டோம், சரிங்களா? இப்போ இதை என்ன பண்ணுறோம், அதே மாதிரி தான், சரிங்களா? கொஞ்சம் விட்டு விட்டு கட் பண்ண போகிறோம், சரிங்களா? நல்லா பாருங்கள், கொஞ்சம் விட்டு விட்டு கட் பண்ண போகிறோம், சரிங்களா? கொஞ்சம் விட்டு விட்டு எல்லாத்தையும். எதுனாலன்னா அடுத்து நம்ம சொருவணும் இல்லையா, அதனால் பாருங்கள், இதையும் நம்ம வந்து எல்லாத்தையும் விட்டு விட்டு கட் பண்ணிட்டோம். இப்போ வந்து கடைசியாக நம்மளுக்கு வந்து மூணு சைடு முடிஞ்சிட்டு, சரிங்களா? மூணு சைடு முடிஞ்சிட்டு இந்த ஒரு சைடு தான் இருக்குது. கூட பாருங்கள், ஆஸ்ட்ரேலி ரெடி மோஸ்ட் வந்துச்சுன்னா ஒரு சைடு தான் இருக்குது. இந்த ஒரு சைடு அதே மாதிரி ஃபுல்லாக விட்டுட்டு நம்ம வந்து இது பண்ண போகிறோம், சரிங்களா? அதையும் நான் வந்து உங்களுக்கு காட்டிடுறேன். எல்லாமே உங்களுக்கு வந்து நான் வந்து எப்படி செய்யணும் ஆரம்பத்துலேருந்து உங்களுக்கு சொல்லி ஒன்று கூட நான் பண்ணிட்டு காட்டுறேங்க, பண்ணிட்டு காட்டுறேன், பண்ணிட்டு காட்டுறேன்னே சொல்லலை. முடிஞ்ச அளவு எல்லாத்தையும் எப்படி பண்ணணுமோ அப்படி சொல்லி பாருங்கள். இதையும் நம்ம வந்து மேலே சொல்லிவிட்டு இப்போ அடியில் மட்டும் சொல்லணும், சரிங்களா? நம்மளுக்கு வந்து முடிய போகுது. இந்த தேர்ட் பார்ட் நம்மளுக்கு முடிய போகுது. பாருங்கள், ஒரு வேளை நீங்கள் இப்படி சொருவும் போது இது வந்து திடீர்னு அடியில் போயிடும், சரிங்களா? அந்த நம்ம என்ன தான் கட் பண்ணி விட்டாலும் அதுக்கு அடியில் போயிடும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், இந்த ஒயரை இப்படி விட்டுக்கிட்டு சில இதுனா எல்லா இதுவும் இப்படி அடியில் போகிற மாதிரி இருந்தால் இப்படி எடுத்துருங்க. இப்படி எடுத்துகிட்டு சும்மா சொரியணும், சரிங்களா? அவ்வளோதான், இதோட நிப்பாட்டிக்கலாம். இப்போ இதையும் நான் ஃபுல்லாக விட்டுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து இதையும் முடிச்சிட்டோம். இப்போ வந்து அடுத்து லாஸ்ட்டு ப்ரொசீஜர் என்னென்னா நான் சொன்ன மாதிரி ஒட்டி கட் பண்ணணும், சரிங்களா? நல்லா இழுத்து எவ்வளோக்கு எவ்வளோ ஒட்டி கட் பண்ண முடியுமோ கட் பண்ணிக்க. நல்லா இழுத்து வச்சு அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. பார்த்தீங்க, இப்போ பாருங்கள், நம்மளை வந்து கையை வச்சிருந்தாலும் ஒன்றுமே செய்யாது, சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து அந்த மாதிரி ஒட்டி கட் பண்ணதுனால ஒன்றுமே செய்யாது, சரிங்களா? இந்த மாதிரி சின்ன சின்ன பிசுறுலாம் வரும், அதெல்லாம் நீங்கள் வந்து கட் பண்ணி, ஏன் பிசுறுலாம் வருதுன்னா நம்ம அவ்வளோ டைட்டாக பின்னிருக்கேன்னு அர்த்தம், சரிங்களா? இப்போ பாருங்கள், உங்களுக்கே தெரியும் கூட எப்படி இருக்குன்னு, எவ்வளோ சவுண்டு கேட்குது பார்த்தீங்களா? இதை ஏதாவது ஓட்ட தெரியுதான்னு பாருங்கள், உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, சரிங்களா? இவ்வளோதாங்க இந்த ஃபினிஷிங் தேர்ட் பார்ட் முடிஞ்சிருச்சு, சரிங்களா? எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அழகாக இருக்கா? தேர்ட் பார்ட் முடிஞ்சிருச்சு. இனிமேல் அதுக்கு வந்து கைப்பிடி மட்டும் போடணும். அது வந்து ஃபோர்த்து பார்ட், சரிங்களா? அதாவது என்ன சொல்கிறேன்னா, என்னுடைய சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா உங்களாலையும் பண்ண முடியும், சரிங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ணுறவங்க, புதுசாக பண்ணுறவங்க இந்த அளவுக்கு ஃபினிஷிங் வரலாட்டினாலும் நீங்கள் ஒரு 50% போட்டாலே நீங்கள் வந்து கூடையை போட்டுடலாம். நீங்கள் வந்து கூடை இந்த அளவுக்கு போடணும்னா நீங்கள் வந்து போட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த ஒரே கூடையை ஒரு 10 கூடையாக போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஐடியாஸ் நிறையா கிடைக்கும், நீங்களே ஈஸியாக போட்டுருவீங்க, சரிங்களா? பாருங்கள், உங்களுக்காண்டி எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ எளிமையாக சொல்லிக் கொடுக்க முடியுமோ சொல்லிக் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? இந்த வீடியோஸ் நம்ம ஏற்கனவே போட்டோம், இருந்தாலும் மறுபடியும் புது சப்ஸ்கிரைபர் கற்றுக்கிடணும், நிறைய பேர் கேட்குறதுனால நம்ம வந்து இதை வந்து போட்டோம், சரிங்களா? அதனால் 2 பார்ட்டு போட்டிருக்கோம். இது வந்து மூணாவது பார்ட்டு. 2 பார்ட்டோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், சரிங்களா? அதை வந்து நீங்கள் பார்த்து புது சப்ஸ்கிரைபர் அந்த டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கை ஓப்பன் பண்ணாலே வந்துடும், சரிங்களா? உங்களுக்கு இது யூஸ் பண்ணலான்னா, அப்படி இது உங்களுக்கு பண்ண பிடிக்கல வைக்கலனாலும் உங்களுடைய நண்பர்கள்ட்ட ரிலேட்டிவ்கிட்ட தான் சொல்லுங்கள், அவங்க கற்றுக்கிட்டோம். இது ரொம்ப ஒரு பயனுள்ள ஒரு கைத்தொழில், சரிங்களா? நம்முடைய சேனலை பார்த்தாலே தெரியும், கண்ட கழுதையும் போட மாட்டேன். எதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக ஆகுதோ அதை மட்டும்தான் போடுவேன். ஸோ நான் சொன்ன மாதிரி என்னுடைய சேனல் தொடங்கி 2 வருஷம் ஆகுது. நான் அதில் ஒன்று பெரிய ஒன்று சாதிக்கலை. ஆனால் ஒன்று சாதிச்சேன்னா என்னென்னா, நிறையா நம்மளுக்கு வந்து நான் நிறைய நம்ம அதாவது சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நம்மளுடைய கூடையை பார்த்து செஞ்சுருக்காங்க, பழகியிருக்காங்க, நிறைய பேர் நம்மளை வந்து பாராட்டியிருக்காங்க. அது எனக்கு பிடிச்ச அது எனக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வரம், சரிங்களா? அதனால் நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள், சரிங்களா? செஞ்சு பார்த்துட்டு பயன்பெறுங்கள். நாலாவது வீடியோ நான் சீக்கிரம், நாலாவது வீடியோ இதுதாங்க. நாலாவது வீடியோ நம்ம கூட கைப்பிடி மட்டும் தான் போட போகிறோம். இந்த 4 பார்ட்டு முடிஞ்சோடனே நான் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று சொல்ல போகிறேன், சரிங்களா? அந்த சர்ப்ரைஸ் என்னன்ட்டு நாலாவது வீடியோ முடியும் போது நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கும். நன்றி, வணக்கம். சாமி எல்லாத்தையும் காப்பாற்றுங்க.